திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். பட்டினத்தாருடைய பாடலும் அந்த பாடலில் உள்ள ஆழமான கருத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஒரு சாண் வயிறு வளர்ப்பதற்கு நான் படும் கஷ்டம் என்ற தலைப்பின் கீழே ஒரு பாடலை பார்க்க போகிறோம். இதற்கு முன்பு பட்டினத்தார் எந்த சூழ்நிலையில் இந்த பாடலை பாடினார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். வெண்காட்டு அடையான், அதாவது பட்டினத்தார் கொங்கு நாட்டை அடைந்த பொழுது அங்கு தங்கி தெருவில் பிச்சைக்கு புறப்பட்டு ஒரு தெருவில் ஒருவன் வீட்டில் கைதட்டி பிச்சை கேட்க நிற்க அந்த வீட்டில் உள்ளவன் பிள்ளையாரை கேவலம் கல்லென கருதி அவரை வைது அடித்தான். இவ்விஷயம் உணர்ந்த எதிர் வீட்டான் ஐயோ பாவம் அடிகளாயிற்று என்று வந்தழைத்து போய் உபச்சாரத்தோடு அவருக்கு அன்னபிஷம் அளித்து ஆதரித்தான். அப்பொழுது ஐயன் அப்பாசுரத்தை அங்கு பாடினான். பூணும் பணிக்கலல்ல பொன்னுக்கு தானதல்ல பூமிதனை காணும் படிக்கல் அல்ல மங்கையர்க்கானதல்ல நற்காட்சிக்கல்ல சோனு கடந்த சிவனடிக்காக அல்ல என் சிந்தை கெட்டு சாணும் வளர்க்க அடியன் படுதுயர் சற்றல்லவே. பொருள்: அலங்கார பூஷணம் அணிவதற்கு அன்று மற்றும் திரவியத்தை குறித்ததும் அன்று, பூமியை பெறுவதற்கும் அன்று, மாதரை வேண்டுவதும் அன்று, அலங்கார விசித்திர கண்காட்சிக்கும் அன்று, அண்டபுறமும் விளங்கும் அவனடி மலர் சேர்வைக்கும் அற்று, மனமயங்கி சாணு வயிறு வளர்த்ததற்கு நான் படும் கஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நகைகளை அணிவதற்கும் அல்ல, நறுவன திரவியங்கள் பூசுவதற்கும் அல்ல, இந்த பூமியை என்னுடையது நான் ஆள வேண்டும் என்பதற்காக அல்ல, மாதர் இன்பம் பெறுவதற்கும் அல்ல, இந்த உலகத்தை சுற்றி பார்த்து இந்த உலகத்தின் கண்காட்சிக்குமானதல்ல, சிவனை தொழுது சிவனடி சேர்வதற்கும் அல்ல. இதை எதுவுமே இல்லாமல் நான் வந்து இந்த ஒரு சாண் வயிறு வளர்த்ததற்கு நான் படும் துயரம் கொஞ்ச நஞ்சம் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு திருச்சிற்றம்பலம்.